வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாரதம் தொலைநோக்கோடு செயல்படுத்தும் இரு திட்டங்கள் குறித்து நாம் இன்ற பதிவில் பார்க்க இருக்கிறோம். அடுத்த தேர்தலை பற்றி சிந்திப்பவன் அரசியல்வாதி, அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திப்பவன் மேம்பட்ட தலைவன். அந்த அடிப்படையில் மத்திய அரசு தொலைநோக்கு பார்வையுடன் செயல்படுத்தும் இரு திட்டங்களை நமது இலக்கு வலிமையான பாரதம் என்ற தலைப்பிலே தினமணி நாளிதழில் ஊடகவியலாளர் கோதை ஜோதிலட்சுமி அவர்கள் நமக்கு ஒரு நடுப்பக்க கட்டுரையாக தந்துள்ளார்கள். அந்த கட்டுரையின் சாராம்சங்கள் என்னை மிகவும் கவர்ந்ததால் அதனை வாசகர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த கட்டுரைக்குள்ளே இப்பொழுது செல்வோம். கட்டுரை இப்படி துவங்குகிறது. ஒரு தேசத்தின் முன்னேற்றம் என்பது அந்த தேசத்தில் அரசு மேற்கொள்ளும் கொள்கை முடிவுகள், அதன் செயலாக்கம் ஆகியவற்றை பொறுத்தது. எத்தகைய தொலைநோக்கு பார்வையோடு கொள்கை முடிவுகள் அமைகின்றனவோ அதற்கேற்ப தேசத்தின் எதிர்காலம் அமையும். உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக உள்ள இந்தியா இன்னும் சில படிகள் முன்னேற விரும்புகிறது. அதற்கேற்ப நம்முடைய வெளியுறவு கொள்கை தொடங்கி தொலைநோக்கு திட்டங்கள் வரை தேவையான நடவடிக்கைகளை நாடு மேற்கொண்டு வருகிறது. ஆண்டின் தொடக்கத்தில் அரசு மேற்கொண்ட இரண்டு முயற்சிகள் அத்தகைய நீண்டகால பயனை உத்தேசித்தவை. இரண்டுமே கடல் சார்ந்த திட்டங்கள். ஒன்று இந்திய பெருங்கடலில் ஆழ்கடல் கனிம ஆராய்ச்சி தொடர்பானது. மற்றொன்று நிக்கோபார் தீவில் பெரிய துறைமுகத்தையும் துறைமுக நகரையும் நிர்மாணிப்பது பற்றியது. இந்த திட்டங்கள் பொருளாதார முன்னேற்றத்திற்கான முயற்சிகள் என்பதை தாண்டி ஆசிய பிராந்தியத்தில் நம்முடைய வலிமையை நிலைப்படுத்திக் கொள்ள அவசியமானவை. மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி 2035ஆம் ஆண்டுக்குள் முழுமையாக பெட்ரோல் டீசல் பயன்பாட்டிலிருந்து மின்னணு வாகனங்களுக்கு இந்தியா மாறிவிடும் என்று தெரிவித்துள்ளார். புவி வெப்பமயமாதலை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் உள்ள இந்த நாளில் உலக நாடுகள் அனைத்தும் அதற்கான ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. அதன் அடிப்படையிலேயே மின்னணு வாகனங்களுக்கு மாறுவது என்று முடிவு ஏற்பட்டிருக்கிறது. கரியமால வாயுவை கட்டுப்படுத்துவதோடு 100% அதனை தவிர்த்து காற்றின் தூய்மையை உறுதி செய்ய மின்னணு வாகனங்கள் பயன்பாடு என்ற முடிவுக்கு இந்தியா வந்துள்ளது. மின்னணு வாகனங்களின் அடிப்படை தேவை பேட்டரி. பேட்டரி தயாரிக்க அடிப்படை மூலப்பொருள் கோபால்ட் என்கின்ற கனிமம். தற்போதைய நிலையில் உலகின் 70% கோபால்ட் கனிமம் சீனாவின் வசம் இருக்கிறது. 10% பின்லாந்திலும் 4% கனடா ஆகிய நாடுகளிடமும் இருக்கிறது.
வாகன உற்பத்தி அதிகரித்து போக்குவரத்துக்கு கச்சா எண்ணெய் உலகம் நம்பிய பொழுது கச்சா எண்ணெய் வளத்தை கொண்டிருந்த நாடுகள் செல்வத்தில் கொழித்தன. அதே போல எதிர்காலம் மின்னணு வாகனங்களை நம்பியிருக்கும் என்ற நிலையில் கோபால்ட் கனிமத்தின் மதிப்பு உயரும். அதனை இயற்கையின் கொடையாக கொண்டிருக்கும் நாடுகள் வளம் பெறும். கோபால்ட் கனிமத்தின் தேடலின் முக்கிய அங்கமாக இருக்கும் ஆழ்கடல் கனிமங்களை கண்டறிய முயற்சி அத்தியாவசியமாகிறது. இந்தியா இதனை உணர்ந்து அதற்கான முயற்சியை தொடங்கியுள்ளது. ஐநா சபையோடு இணைந்த சர்வதேச கடற்பரப்பு ஆணையம் இதுவரை 31 ஆய்வு உரிமங்களை வழங்கியுள்ளது. கடலுக்கு அடியில் உள்ள தாது பொருட்களை கண்டறிவது, அதனை தங்கள் கையகப்படுத்துவது என்பதில் வல்லரசு நாடுகளுக்கிடையேயான போட்டி வெளிப்படையாகவே நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. உலக நாடுகளின் கவனம் கடல்சார் ஆராய்ச்சியில் இருக்கும் நிலையில் இந்திய பெருங்கடலில் ஏற்கனவே 2 ஆழ்கடல் ஆய்வுக்கான உரிமங்களை இந்தியா கொண்டுள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் மேலும் 2 உரிமங்களுக்கு விண்ணப்பித்துள்ளது. இந்தியாவின் புதிய விண்ணப்பங்களை சர்வதேச கடற்பரப்பு ஆணையம், அதாவது ISA அங்கீகரிக்கும் பட்சத்தில் அதன் உரிமை எண்ணிக்கை ரஷ்யாவுக்கு இணையாக இருக்கும். சீனாவை விட ஒன்று மட்டும் குறைவாக இருக்கும் என்பதால் கடுமையான போட்டி ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்தியா செயல்பட முடியும். கடலின் ஆழத்தில், அதாவது கடல் மட்டத்திலிருந்து ஆயிரக்கணக்கான மீட்டர்கள் கீழே உள்ள கோபால்ட், தாமிரம், நிக்கல் போன்ற கனிம வளங்களை அடைய சீனா, ரஷ்யா, இந்தியா விரும்புவதில் ஆச்சரியமில்லை. சூரிய மற்றும் காற்றாலை மின்சாரம், மின்சார வாகனங்கள் மற்றும் பேட்டரி தொழில்நுட்பம் ஆகியவற்றை உற்பத்தி செய்ய இந்த கனிம வளங்கள் அவசியம். கடந்த 2022ஆம் ஆண்டில் முக்கியமான கனிம விநியோகச் சங்கிலிகளில் முதலீட்டை ஊக்குவிப்பதற்காக அமெரிக்காவும் பல மேற்கத்திய நாடுகளும் இணைந்து கனிம பாதுகாப்பு கூட்டாண்மையை தொடங்கியுள்ளன. இதில் இந்தியாவும் உறுப்பினராக உள்ளது. அதே சமயத்தில் கனிம பாதுகாப்பு கூட்டாண்மையில் உறுப்பினராக அமெரிக்காவின் தலைமையில் இணைந்திருப்பது போலவே ஆழ்கடல் சுரங்க தொழில்நுட்பத்தை உருவாக்க ரஷ்யாவுடனும் இந்தியா ஒப்பந்தம் செய்துள்ளது. ஆக கடல்சார் கனிம ஆராய்ச்சி மற்றும் கனிம வளங்களுக்கான போட்டியில் சீனாவை எதிர்த்து அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவுடன் இந்தியா வெவ்வேறு விதங்களில் கைகோர்த்துள்ளது. இன்னும் 20 ஆண்டுகளில் இதன் பலனை நாம் காண முடியும். இரண்டாவது திட்டம், கிரேட் நிக்கோபர் தீவுகளில் இந்தியா ரூபாய் 74,000 கோடி மதிப்புள்ள திட்டங்களை செயல்படுத்த உள்ளது. இத்திட்டங்கள் மூலம் கிரேட் நிக்கோபர் தீவுகள் வளர்ச்சி அடையும் என அரசு உறுதியாக கூறுகிறது. இத்திட்டத்தால் ஹாங்காங் போல கிரேட் நிக்கோபர் தீவுகள் வர்த்தக முக்கியத்துவம் பெறும்.
கிரேட் நிக்கோபர் தீவு வளர்ச்சி திட்டம் வங்காள விரிகுடாவில் அந்தமான் நிக்கோபர் தீவுகளுக்கு தெற்கே அமைந்த பெரிய நிக்கோபர் தீவில் உள்ள நிக்கோபர் மாவட்டத்தின் பெரிய அளவிலான வளர்ச்சி திட்டமாகும். நிக்கோபர் மாவட்டத்தின் வளர்ச்சி திட்டத்திற்கு 2022ஆம் ஆண்டில் இந்திய அரசு ரூபாய் 74,000 கோடி ஒதுக்கியுள்ளது. நிதி ஆயோக் மற்றும் அந்தமான் நிக்கோபர் தீவுகளின் ஒருங்கிணைந்த வளர்ச்சி குழுமம் நாட்டின் பாதுகாப்பு முக்கியத்துவத்தையும் புவிசார் பலம், போக்குவரத்து, வணிகம், தொழில் வளர்ச்சி, கடல்சார் சூழல், சுற்றுலா வளர்ச்சி ஆகியவற்றை மேம்படுத்துவதை நோக்கங்களாக கொண்டு இத்திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. இதில் 4 பெரிய வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன, அதாவது கொண்டு வரப்பட உள்ளன. கிரேட் நிக்கோபர் கடற்கரையில் ஆண்டுக்கு 14.2 மில்லியன் சரக்கு பெட்டகங்களை கையாளும் வகையில் துறைமுகம் அமைப்பது இதன் முதல் நோக்கம். இந்தியாவில் மும்பை துறைமுகம் நீங்களாக வேறெங்கும் பெரிய அளவிலான துறைமுகங்கள் இல்லை. நிலவியல் அடிப்படையில் கிரேட் நிக்கோபர் தீவுகளில் துறைமுகம் சரக்கு பெட்டகங்களை கையாளும் விதத்தில் அமைக்கப்பட்டால் அது உலக அளவில் ஆசிய பகுதியில் வர்த்தக முக்கியத்துவம் பெறுவதோடு இந்தியாவின் அந்நிய செலாவணியை கணிசமாக ஈட்டித்தரும். போக்குவரத்து தளவாட பரிவர்த்தனைக்காக நிக்கோபர் மாவட்டத்தில் பன்னாட்டு விமான நிலையம் அமைப்பது அடுத்த நோக்கம். இதனால் மேலை நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு செல்வதற்கு சிங்கப்பூர், ஜப்பான் போன்ற நாடுகளை சார்ந்திருக்காமல் நம்முடைய விமான நிலையமே பயன்படும். இதனால் சுற்றுலா ஊக்கம் பெறும். அப்பகுதி மக்களின் வாழ்க்கை தரம் உயரும். நகர்மயமாதலும் தொழில்முறை பயன்பாடு அதிகரிப்பதாலும் நிக்கோபர் மாவட்டத்தில் 16,610 ஹெக்டேர் பரப்பளவில் 450 மெகாவாட் திறன் கொண்ட இயற்கை எரிவாயு மின் உற்பத்தி நிலையம், சூரிய மின் ஆற்றல் நிலையங்கள் அமைத்தல், 2 புதிய பசுமை நகரங்கள் அமைத்தல் ஆகிய முயற்சிகளும் நிலவியல் அடிப்படையில் இந்தியாவின் பலத்தை பெருக்கிக் கொள்வதற்கான திட்டமாகும். வர்த்தகத்தை பெருக்குவது என்ற முடிவில் ஏற்றுமதி இறக்குமதி செய்வதற்கு பிற நாடுகளை நம்பிக்கொண்டிருப்பது தீர்வாகாது. நாமே தன்னிறைவு பெறுவதே அவசியம் என்பதை உணர்ந்து அரசு இம்முயற்சியை மேற்கொண்டுள்ளது. பாதுகாப்பு அடிப்படையில் மலாக்காவை சீனா தனது வசம் கொண்டுள்ள நிலையில் அதற்கு மிக அருகில் உள்ள நிக்கோபர் தீவில் இந்திய கடற்படை மற்றும் விமானப்படைக்கு வலுவான தளம் அமைக்கப்படுவது நாட்டின் பாதுகாப்பு என்பதை விட சீனாவை வலுவிழக்கச் செய்யும் என்பது முக்கியமான அம்சம். வங்கதேசம், இலங்கை துறைமுகங்களில் உள்ள சீன ஆதிக்கத்தை முடக்கும் வாய்ப்பாகவும் இந்த துறைமுகம் அமையும்.
நாம் பொதுவாக கட்சிகளின் அரசியல் மக்களின் கவனத்துக்கு வரும் அளவுக்கு இத்தகைய அரசின் கொள்கை முடிவுகள் மக்களின் கவனத்திற்கு வருவதில்லை. கட்சிகளை கட்சி அரசியலை காட்டிலும் தேசத்தின் நலன், வளர்ச்சி, பாதுகாப்பு ஆகியவை முதன்மையானது. இத்தகைய கொள்கை நிலைப்பாடு, செயல்பாடு பற்றி விவாதமும் விழிப்புணர்வும் மக்களிடையே ஏற்படுவது தேசத்திற்கு ஆரோக்கியமானது என்று அந்த கட்டுரையை முடிக்கின்றார் கட்டுரையாளர். நாம் நமது பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் ஆகியோரின் நலன் கருதி இது போன்ற தொலைநோக்கு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தும் போது அதற்கு தோள் கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக இந்தியாவை ஒரு உலக வல்லரசாக, உலக குருவாக உயர்த்த வேண்டும். அதற்கான நம்முடைய ஒத்துழைப்பு அனைத்தையும் வழங்க வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். இந்த பதிவு நிறைய பேரை சென்றடைவதற்கு இதனை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கேட்டு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி.